Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அம்பிகை அடியார்களோடு சக்தி பீடங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சக்தி பீடம் அம்பிகை தட்சனின் மகள் தாட்சாயணியாக பிறந்து சிவனை கரம் பிடித்து தன் தந்தை பெரிய யாகம் ஒன்றை தெய்வங்களையும் பிற ரிஷிகள் தேவர்களையும் அழைத்து ஏற்பாடு செய்ய, எங்கே என்னுடைய கணவன் சிவபெருமான் தானே யாகத்தின் நாயகன். இன்னைக்கும் ஒரு யாகம் நடத்தினால் அதனுடைய தலைவன் சிவபெருமான். இந்த யாகத்தின் தலைவனை அழையாமல் ஒரு பெரிய யாகமா என்று உரிமை கேட்டு வர, அங்கே நடந்த அவமானத்தால் தன்னை அந்த யாகம் நடக்க விடாமல் அந்த யாக குண்டத்தில் விழுந்து மாய்த்து கொள்கின்றாள். சதிதேவி ஆனவள் இப்படி விழுந்து விட்டதை அறிந்த சிவபெருமான் வந்து அவள் உடலை தன்மேல் போர்த்தி ருத்ர தாண்டவமாட, அங்கே வந்த திருமால் தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு அம்பிகையின் உடல் பாகங்களை இந்த பாரத தேசம் முழுக்க ஒவ்வொரு இடங்களில் விழ செய்கின்றார். ஒவ்வொரு இடங்களிலும் சிவனும் விஷ்ணுவும் தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய அம்பிகை ஆலயங்கள் 51 என்று சொல்கிறார்கள். சிலர் 4 என்று சொல்கிறார்கள். ஆதிசங்கரர் 18 என்று சொல்கிறார்கள். 52ன்ற கணக்கும் உண்டு, 64ன்ற கணக்கும் உண்டு. தேவி பாகவதம் 108 சக்தி பீடங்கள் அப்படி என்றும் உரைக்கின்றது. இன்று நாம் தரிசிக்க இருப்பது எல்லாருக்குமே நம்முடைய ஆக்ரா, தாஜ்மஹல் இதெல்லாம் தெரியும். நிறைய பேர் தாஜ்மஹால் போயிருப்பீங்க. அந்த தாஜ்மஹால் போறவங்க எல்லாருமே கண்டிப்பா அது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் அவதாரம் செய்த மதுரா அப்படின்ற இடத்திற்கும் செல்ல வேண்டும். அந்த இடத்துல தான் சிறையில் காராகிரகத்தில் அங்கே கிருஷ்ணன் தேவகிக்கும் அங்கு வசுதேவருக்கும் பிறக்கின்றார். இந்த சரித்திரம் தெரிஞ்சிருக்கும். கிருஷ்ணர் இந்த மதுராவில் இருக்கும் காராகிரகத்தில் பிறந்தாலும் பிறந்த இரவே ஒரு அசரீரி ஒழிக்க இந்த குழந்தைய வந்து நீங்க எடுத்துன்னு போயிட்டு கோகுலத்துல யசோதை கிட்ட விட்டு அங்க இருக்கிற பெண் குழந்தைய நீங்க எடுத்துன்னு வந்துருங்க, அது துர்காதேவி மாயா. இந்த குழந்தைய அப்படி விடுறார். கிருஷ்ணன் பிறந்து வளர்ந்ததெல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய சரித்திரம் வரக்கூடிய இடம் பிறந்தது மட்டும்தான் மதுரா. ஆனா அவர் நிறைவாக ஆட்சி செய்த இடம் பார்த்தீங்கன்னா துவாரகாபுரி. நிறைய முறை பாண்டவர்களுக்காக அவர் சென்ற இடம் பார்த்தீங்கன்னா ஹஸ்தினாபுரம். மற்றபடி அவர் கிருஷ்ண லீலைகள் செய்து அங்கு பல அசுரர்களை வதம் செய்து கோபியரோடு ஆடல் பாடல் என்று ராசலீலை, ராசலீலை என்பது ஒரு முக்தி அனுபவம், இதெல்லாம் கொடுத்தது கோகுலம் விருந்தாவனம். தமிழ்ல நம்ம பிருந்தாவனம் அப்படின்னே சொல்லுவோம்.
இங்க திருவில்லிபுத்தூரில் வாழ்ந்த ஆண்டாள் கூட தன்னுடைய பாசுரங்கள் திருப்பாவைய அவள் ஏதோ அந்த பிருந்தாவனத்தில் வாழ்ந்த ஒரு கோபியராக எண்ணி தான் பாடியிருப்பா. அவ இருந்ததுனோ ஸ்ரீவில்லிபுத்தூர் தமிழ்நாடு தான். ஆனா அவ பாடினதுன்னு பார்த்தீங்கன்னா அவ பிருந்தாவனத்துல இருக்கிறது மாதிரி தான் பாடியிருப்பா. அப்படி ஒரு உன்னதமான இடம்தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனின் பிருந்தாவனம். அதை ஹிந்தியில வடமொழியிலலாம் பார்த்தீங்கன்னா விருந்தாவன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப Vrindavan railway station, bus stand இதுலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம பயணித்தோம் என்றால் காத்யாயனி தேவி சக்தி பீடம் இருக்கின்றது. அதை தான் இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இது அம்பிகையின் முடி விழுந்த இடம். அவளுடைய கூந்தலிலிருந்து அந்த முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த முடியானது விழுந்த இடம்தான் காத்யாயனி பீடம். இதுல ஒரு விஷயம் நமக்கு பாகவதம், மகாபாரதம், அந்த இதிகாச புராணங்கள் சில பழைய விஷயங்களை படம் பிடித்து காண்பித்து விடும். அதனால தான் இளங்கோவடிகள் நமக்கு கொடுத்த சிலப்பதிகாரம் ஆகட்டும், மணிமேகலை ஆகட்டும், சேக்கிழார் அருளி செய்த திரு தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணமாகட்டும், இதிகாசங்கள் ராமாயண, மகாபாரதம், பாகவத புராணங்கள், இது எல்லாமே ஒரு சரித்திரத்தையோ அல்லது இறைவனை பற்றியோ அல்லது ஒரு நபரை பற்றியோ அவர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் அருளி செயல்களை பற்றி பேசினாலும் இன்னொரு விஷயத்தையும் அது நமக்கு கொடுக்கும். அதுதான் அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க நம்ம பண்டைய இந்தியர்கள் அப்படின்றதையும் படம் பிடிச்சு காமிக்கும். அதுல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ருக்மிணி தேவி, அவளுக்கு வேற ஒருத்தனோட சிசுபாலன் என்று அவளுக்கு கொஞ்சமும் பிடிக்காத ஒருத்தனோட திருமணம் நிச்சயமாகும் பொழுது கிருஷ்ணன் தான் என்னுடைய கணவனாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியாயனி என்ற துர்கா பூஜையை ருக்மிணி பிராட்டியே செய்கிறாள் என்று பாகவதம் மகாபாரதம்லாம் நமக்கு சொல்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சீதாதேவி ஆகட்டும், கிருஷ்ணனுடைய துவாபர யுகம் ஆகட்டும், அப்பவுமே அவர்கள் வழிபாடு செய்தது அம்பிகையை, துர்கா தேவியை. அவளுக்கு கார்த்தியாயனி அப்படின்னு பேர். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா துர்கையின் கார்த்தியாயனி காயத்ரி மந்திரம் ஓம் கார்த்தன்யாய வித்மஹே கன்னியகுமாரிய தீமகி தன்னோ துர்கே பிரஜோதயாத். இதுதான் இந்த இடத்துல கார்த்தியாயனி தேவி அப்படின்ற நாமத்தோட அம்பிகை இருக்கின்றார். இதே இடத்துல பார்த்தீங்கன்னா போலேஷ் அப்படின்ற ஒரு நாமத்தோட சிவபெருமானும் இந்த இடத்துல அருள் பாலிக்கின்றார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பௌர்ணமி நிறைந்த நாள், பிப்ரவரி 1923 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 102 வருஷத்துக்கு முன்னாடி சரியாவே 102 வருஷம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி கேசவநந்த மகாராஜ் அப்படின்ற ஒரு பக்தர் அவருடைய கனவுல போய் துர்காதேவி நீ பிருந்தாவனம் போ, என்னுடைய கோயிலை திருப்பணி செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமீபமா 102 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பணி செய்யப்பட்டதுதான் கார்த்தியாயனி ஆலயம். யாரெல்லாம் கிருஷ்ண லீலையை அனுபவிக்க பிருந்தாவனம் செல்கிறீர்களோ இந்த சக்தி பீடத்தையும் தரிசிக்க வேண்டும். அப்படியே கண்ணை மூடி பாருங்க, முழுக்க முழுக்க வெண் பளிங்குனால் கட்டப்பட்ட கோயில். ஒயிட் மார்பிள்ஸ் அப்படியே பளபளபளன்னு இருக்கக்கூடிய வெண் பளிங்குனால் கட்டப்பட்ட கோயில். அங்கங்கு இருக்கக்கூடிய தூண்கள் ரொம்ப வலிமையான தூண்கள், கருங்கற்கள் அதனால் செய்யப்பட்ட ஒரு இது. அப்படிப்பட்ட இடத்துல அப்படி 2 சிங்கம் இருக்கும். அங்கே கார்த்தியாயனி அப்படின்ற நாமத்தோட அம்பாள் 2 சிங்கம் இருக்க நடுவே ஒரு மகாராணி மாதிரி காட்சி தருவா. இதற்கு சிங்கவாகினி அப்படின்ற பேரும் உண்டு. இதை கார்த்தியாயனி பீடம் அப்படின்னும் சொல்லுவாங்க. சிலர் இங்கே அம்பாளை உமா என்ற நாமம் கொண்டு வணங்குகிறார்கள். அதனால உமா சக்தி பீடம் அப்படின்ற நாமமும் இந்த ஆலயத்துக்கு உண்டு. இந்த ஆலயத்துல ஒரு நம்பிக்கை, எந்த பெண்கள் இந்த அம்பாளிடம் சென்று அவர்களுக்கான வேண்டுதலை விண்ணப்பித்தாலும் அம்பாள் அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாள் அப்படின்ற நம்பிக்கை அன்னிலிருந்து இன்னி வரை உண்டு. கல்யாணமா இந்த அம்பாள் கிட்ட போய் விரதம் வைப்பாங்க. குழந்தையா, பதவியா, வீடு நலம் மூலம், இதெல்லாம் எல்லாத்துக்கும் யாரு? கார்த்தியாயனி தான். அதனால கிருஷ்ணனுடைய சமகாலத்தில் வாழ்ந்த கோபியர்கள் கூட எல்லாரும் இந்த கார்த்தியாயனி தேவி கிட்ட வந்து அவர்களும் நாங்கள் கிருஷ்ணனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவனோடு கலக்க வேண்டும் அப்படின்ற விண்ணப்பத்தை அவர்கள் வைத்தார்கள். இன்னைக்கு கூட ஆண்டாள் பார்த்தீங்கன்னா பாவை நோன்புன்னு ஒண்ணு இருந்தா, மாணிக்க வாசகர் திருவெம்பாவையும் பாவை நோன்பை தான் சொல்கிறது. அப்படின்னா என்ன? அன்னிலிருந்து இன்னைக்கு வரை பெண்களுக்கு வரப்போகும் கணவனை எண்ணிய எதிர்பார்ப்புகளும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்ற தெய்வத்தின் கிட்ட ஒரு விண்ணப்பிக்கக்கூடிய நோன்பு முறையும் பூஜை முறைகளும் இன்னைக்கு வரைக்கும் உண்டு. அப்படிதான் அன்னைக்கு கோகுலத்திலையும் பிருந்தாவனத்திலையும் இருந்த பெண்கள் கோபியர்கள் எல்லாம் போய் தினம் தினம் அம்மா கார்த்தியாயனி உமா மகேஸ்வரி எங்களுக்கு கிருஷ்ணன் தான் வேணும், கிருஷ்ணன். அம்பாள் ஒருத்தி ஒருத்தனோட கேட்டா கொடுத்துருவா. இத்தனை கோபியரும் கேட்குறாங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னு கார்த்தியாயனி பீடத்தில் இருக்கும் அம்பாள் யோசிச்சா. சரி, நீங்க எல்லாருமே பரமாத்மா கிட்ட தானே போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன்னா கிருஷ்ணன் இங்க ஒரு தெய்வம், இருக்கிற எல்லாரும் ஜீவன், அதனால நீங்க எல்லாம் அவனோட சேரணுமா, அருள் செய்தேன்னு அருள் செய்து இந்த பிருந்தாவனத்துலதான் ராசலீலைன்னு கிருஷ்ணன் பல வடிவம் பல ரூபம் கொண்டு ஒவ்வொரு கோபியரோடு ஆடி பாடி முக்தி இன்பத்தை கொடுத்தான். இதை ரொம்ப தவறாக கொச்சைப்படுத்தி பேசுபவர்களும் உண்டு. உண்மையை சொல்லணும்னா ராசலீலை என்ற இந்த உன்னதமான முக்தி இன்பத்தை நம்ம நினைக்கிற மாதிரி சிற்றின்பமே இது கிடையாது. பேரின்பத்தை ஒவ்வொரு கோபியரோடு ஒவ்வொரு கிருஷ்ணனும் வடிவம். கோபியர்னு சொல்லும் பொழுது எல்லாருமே வயது வந்த பெண்கள்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த கோபியர்களை வயதான மூதாட்டிகள் கூட உண்டாம். அந்த வீட்டிலேருந்து பெண் போவாளாம் அல்லது மருமகள் ஓடுவாளாம், பின்னாடியே ஒரு வயசான 80-90 வயசு பாட்டி இருந்தா எனக்கும் முக்தி இன்பம் வேண்டும், நானும் ஆண்டவனாம் கிருஷ்ணனை என்னை செல்கின்றேன் அப்படின்னு எல்லாரும் போயிருக்காங்க. இதனால இங்க வயது வித்தியாசம் உண்டு. எல்லாரும் சின்ன பொண்ணு இது சிற்றின்பம்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லா பெண்களும் வந்திருக்கின்றார்கள், அனைவரும் கிருஷ்ணனோடு ஐக்கியமாயிருக்கின்றார்கள். இது நடக்கும் பொழுது கிருஷ்ணனுக்கு 7 வயசு. அதனால நம்ம கொச்சையாக என்னும் எதுவுமே உண்மையில்லை. அப்ப அத்தனை கோபியர் என்ற பெண்களோடு கிருஷ்ணன் அவனையே கொடுத்து, ஒரு சாமானியன் எப்படிங்க பலவாக வடிவெடுக்க முடியும்? ஆனா கிருஷ்ணன் பல கிருஷ்ணனாக வடிவெடுத்து ஒவ்வொரு கோபியரோடும் ஒவ்வொரு பெண்களோடும் ராசலீலை செய்து முக்தி இன்பத்தை கொடுத்தான். இப்படி அனைவரின் வேண்டுதலையும் கிருஷ்ணனை கொடுத்து அழகான வெற்றியை கொடுத்தவள் கார்த்தியாயனி. அதனால யாரெல்லாம் பிருந்தாவன் போறீங்களோ, நிறைய டூருக்கு போறீங்க, அயோத்தி, மதுரான், ஏன்னா 7 முக்தி புரின்னு இருக்கு பாரத தேசத்துல. அதுல ஒரு முக்தி கஷேத்திரம் மதுரா. அப்படி மதுரா போறவங்க பக்கத்துல இருக்கிற பிருந்தாவன், பிருந்தாவனத்துல கிருஷ்ணன் செய்த அற்புத லீலைகள் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கும். அந்த இடத்தில் கார்த்தியாயனி தேவி சக்தி பீடம், அவளுடைய திருமுடி விழுந்த இடம், அங்கே செல்லுங்கள். கார்த்தியாயனிடம் விண்ணப்பத்தை வையுங்கள், கண்டிப்பாக அவள் நிறைவேற்றி கொடுப்பாள். அளப்பரிய சக்தியோடு நம்மை ரட்சிக்க காத்து கொண்டிருக்கின்றாள் அந்த தாய் உமா மகேஸ்வரி கார்த்தியாயனி. வாருங்கள், அவள் அருளை பெறுங்கள். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.